கொள்முதல் ஈரப்பத அளவை உயர்த்தலை.
தெளிவா சொல்றாங்க, தெளிவா சொல்றாங்க. நம்முடைய தஞ்சை மாவட்ட பகுதி, டெல்டா பகுதி விவசாயிகள் புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே பாரதிய ஜனதா கட்சி, மோடி ஐயா உங்க பக்கம் இருக்கிறாங்க. என்ன இவங்க பண்ணிருக்கிற டிராமா என்ன? தமிழ்நாட்டுல நெல்லில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் பதினேழு சதவீதம் வரைக்கும் மத்திய அரசு வாங்குறாங்க. இதற்கு முந்தைய ஆண்டுகள்ல கனமழை பெய்த பொழுது பதினெட்டு புள்ளி ஐந்து பத்தொன்பது சதவீதம் வரைக்கும் மத்திய அரசு தளர்வு கொடுத்து வாங்கினாங்க. ஒரு ஒரு ஆண்டும் மத்திய அரசு தமிழக அரசுக்கு பணம் கொடுக்கறாங்க. நெல் கொள்முதல் நிலையங்களை கட்டுங்க, எந்த விவசாயினுடைய நெல்லும் நனையக்கூடாது, வாங்கி உள்ள வெய்யுங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய நெல் கொள்முதல் ஆணையை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள்ள நெல்லை வாங்கி கொள்முதல் நிலையத்துக்குள்ள கொண்டு வரணும். இன்னைக்கு சக்கரபாணி அவர்கள் உண்மையை சொல்ற துறையினுடைய அமைச்சர் அறுபது நாள் சில இடத்துல எடுத்திருக்கிறாங்க, ஐம்பது நாள் எடுத்திருக்கிறாங்க, நாற்பது நாள் எடுத்திருக்கிறாங்க. நீங்க நெல்லை வாங்கி கொள்முதல் நிலையத்துக்குள்ள வர்றதுக்கு அறுபது நாள் ஆயிருக்கு, குறைந்தபட்சம் ஒரு வாரம் ஆயிருக்கு. அவ்வளவு நெல்லை வேண்டுமென்றே மழையில நனைய போட்டு மத்திய அரசு நெல் கொள்முதல் நிலையத்துக்கு கொடுக்கக்கூடிய பணத்தையும் பயன்படுத்தாம இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் போலி டிராமா நடத்துறாங்க. அதைத்தான் பாரதிய ஜனதா கட்சி சொல்லுகின்றோம். முன்னூத்தி அறுபது கோடி ரூபாய் ஊழல் செஞ்சிருக்கிறீங்க. நெல் கொள்முதல் நெல் கொள்முதல்ல ஊழல் பண்ணிருக்கிறீங்க. நெல்லை முழுவதுமாக வாங்குவது மத்திய அரசு, பணம் கொடுத்து வாங்குறாங்க. அப்படி இருக்கும் பொழுது விவசாய நண்பர்களுடைய வயிற்றில் அடிப்பதற்காக மறுபடியும் முதலமைச்சர் டிராமா பண்றாங்க. அதே நேரத்துல ஏன் முதலமைச்சர் சொல்றாங்க, சொல்ல சொல்ல மாட்டாங்க, உடைந்து போன நெல், புரோக்கன் ரைஸ் ஐந்திலிருந்து எட்டு சதவீதம் கொள்முதல் வாங்குறேன்னு சொல்லி அதை உயர்த்தி இருக்கிறாங்க. அதே முதலமைச்சர் பாராட்ட மாட்டாங்க. விவசாய பெருமக்கள் கொண்டு வரக்கூடிய நெல், அதிலிருந்து வரக்கூடிய அரிசி ஐந்திலிருந்து எட்டு சதவீதம் உடைந்திருந்தாலும் அதை முழுமையா மத்திய அரசு வாங்குறேன்னு அதே ஆணையில சொல்லியிருக்கிறாங்க. அதை பேசுவது கிடையாது. இன்னும் ஈரப்பதத்தை ஈரப்பதம் உண்மையாலும் இருந்ததுன்னா அங்க மத்திய அரசினுடைய கமிட்டி வந்து பார்த்துட்டு போயிருக்கிறாங்க, நாங்கள் எடுத்துட்டு போறோம். ஆனால் இந்த ஈரப்பதம் எல்லாம் மாநில அரசு தன்னுடைய தவறால் வெளியே போட்டிருக்கக்கூடிய நெல்லினுடைய ஈரப்பதம். மாநில அரசு வாங்காம வாங்கி மூட்டையை வெளியே போட்டு வரக்கூடிய மூட்டையை நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ள உள்ள கொண்டு வராம இரண்டு மாதம் தாமதம் செய்து வாங்கி இருக்கக்கூடிய நெல்லத்தை ஆய்வு பண்ணாங்க. மத்திய அரசு அதிகாரிகள் சும்மா வந்துட்டு போனாங்களா? நெல் எப்படி ஈரமாச்சு, யார் ஈரமானதற்கு பொறுப்பு, மாநில அரசு பொறுப்பா, இதெல்லாம் ஸ்டடி பண்ணி தான் ரிப்போர்ட் கொடுத்தாங்க. அந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில தான் மத்திய அரசு சொல்லியிருக்கிறாங்க. எப்பொழுதும் விவசாயத்தின் பக்கம், டெல்டாவின் பக்கம், காவிரி தாயினுடைய புதல்வராக இருக்கக்கூடிய விவசாயிகளின் பக்கம் பாரதிய ஜனதா கட்சி, பிரதமர் மோடி அவர்கள் இருப்பார்கள்.
இந்த மெட்ரோ விவகாரத்துல பாஜக ஆளுகின்ற மாநிலத்துல ஒரு மாதிரியும்.
அண்ணா, மெட்ரோ விவகாரத்தை பொறுத்தவரை நம்முடைய நண்பர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இந்தியால மெட்ரோ என்பது இரண்டாயிரத்தி பதினேழு மெட்ரோ பாலிசியின் படிதான் எல்லா மாநிலத்துக்கும் கொடுக்கறாங்க. இன்னைக்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டும், மாநில அரசு மெட்ரோவை கேட்டு விண்ணப்பிக்கலாம், தவறு கிடையாது. நமக்கு கண்டிப்பா சென்னைக்கு வேணும், கண்டிப்பா கோயம்புத்தூருக்கு வேணும், கண்டிப்பா மதுரைக்கு வேணும், கொடுக்கணும். கொடுத்த ரிப்போர்ட் எப்படி கொடுத்தாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கொடுத்த ரிப்போர்ட்ல ரெண்டாயிரத்தி பதினொன்னு பாப்புலேஷன் டேட்டா போட்டாங்க. வேறு வேறு மாநிலங்கள் என்ன பாப்புலேஷன் டேட்டா கொடுக்குறாங்க? அர்பன் ஏரியாவுடைய அக்ளோமரேஷன் சர்வே கொடுக்குறாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எலக்ட்ரிசிட்டி பில் எவ்வளவு மக்கள் வந்திருக்கிறாங்க, வாக்காளர் எவ்வளவு இருக்காங்க.